ஆக்கத்திறன் உடையோர்களின் பண்புகள். பொதுவாக நம்ம ஆக்கத்திறன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, creativity, to create new things, idea or theories or thoughts. கொள்கைகளோ அல்லது கோட்பாடுகளோ கருத்துக்களோ புதுவிதமான படைப்புகளை நாம் ஆக்கத்திறன் என்று அழைக்கிறோம். அப்போ இந்த ஆக்கத்திறன் பெற்ற ஒருவரினுடைய பண்புகள் என்னவாகலாம் இருக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு க்யூரியஸ், ரொம்ப க்யூரியாசிட்டிக்காக இருப்பாங்க. என்னென்னா, எதையும் தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அவங்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். What is what what அப்படின்னு சொல்லிட்டு, what, Y, how அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கிட்ட தொடர்ந்து அந்த வினாக்களை வந்து கேட்கக்கூடிய திறனாக இருந்துகிட்ருக்கும். தென் இரண்டாவதாக ரிசோர்ஸ்ஃபுல், அதிகளவு அனுபவங்களை பெற்று இருக்கக்கூடியவராக இருப்பார். பல்வேறு விதமான நிகழ்வுகளுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு திறன். அடுத்ததாக ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படின்னா நெகிழும் தன்மை கொண்டவர். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தன்னுடைய நடத்தையை ஃப்ளெக்சிபிலிட்டியாக மாற்றிக்கக்கூடிய ஒரு திறன் ஆக்கத்திறன் படைத்தவர்களிடம் காணப்படுகிறது. தென் ஓப்பன் மைண்டட், திறந்த மனப்பான்மை கொண்டவர். பெரும்பாலும் வெளிப்படையாக பல்வேறு விதமான நிகழ்வுகளை வெளிப்படுத்த முடியும் அவர்களால். அடுத்ததாக சென்சிட்டிவ் டு ப்ராப்ளம்ஸ், பிரச்சனைகளை அறியக்கூடிய திறன் ஆக்கத்திறன் படைத்தவர்களிடையே இருக்கும். Then shows originality in ideas and expression. எப்பொழுதும் ஆக்கத்திறன் படைத்தவர்கள் தன்னுடைய கருத்துக்களை, தன்னுடைய உண்மையான கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய திறன் பெற்றவர்களாக இருப்பாங்க. மற்றவருடைய கருத்தை குறிப்பிடாமல் தன்னுடைய சொந்த அனுபவத்தின் அடிப்படையில் வெளிப்படுத்தக்கூடிய திறன். அடுத்ததாக ஷோஸ் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் லேர்னிங். ஆக்கத்திறன் படைத்தவர்களிடையே கற்றல் மாற்றம் இருக்கும். ஒன்றை கற்றுக்கொண்டார்கள் என்றால் அதை மிக எளிமையாக அடுத்த ஒரு சூழ்நிலையில் பயன்படுத்தக்கூடிய திறன் அவர்களிடம் இருக்கும். அடுத்ததாக டைவர்ஜென்ட் திங்கிங், விரிச்சிந்தனை. யூஸ்வலாக நம்ம நுண்ணறிவு படைத்த மாணவர்களிடையே குவி சிந்தனை காணப்படும் என்றும், இதுவே ஆக்கத்திறன் படைத்த குழந்தைகளிடையே டைவர்ஜென்ட் திங்கிங், விரிச்சிந்தனை காணப்படும். அப்போ விரிச்சிந்தனை குறிப்பிட்டது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னாக்கா, இதை குறிப்பிட்டது கில்ஃபோர்டு. நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாட்டை குறிப்பிட்ட கில்ஃபோர்டு தான் விரிச்சிந்தனை என்கின்ற சொல்லை உருவாக்கினார், டைவர்ஜென்ட் திங்கிங். அதனால் இன்றைய சூழ்நிலையில் மாணவர்களிடையே என்ன வகையான சிந்தனை பெரும்பாலும் ஏற்புடையதாக பார்க்கப்படுது அப்படின்னாக்கா, டைவர்ஜென்ட் திங்கிங், ஆக்கத்திறனுக்கான ஆக்கச்சிந்தனை, விரிச்சிந்தனை பொருத்தமானதாக நாம் பார்க்கப்படுகிறது.